ரெண்டே விசிலில் வந்து குக்கரில் வந்து பூரி மசாலா வந்து செய்திடலாம் குயிக்கான முறையில். எப்படின்னு பார்த்துருவோமா? இன்றைக்கி எங்கள் வீட்டில் பூரி தாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to F M Samayal. Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உருளைக்கிழங்கு இதே மாதிரி சின்னதாக வந்து மூணு உருளைக்கிழங்கு எடுத்து சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். வெங்காயம் ரெண்டு, தக்காளி ரெண்டு, கருவேப்பிலை ஒரு கொத்து, பச்சை மிளகா ஒரு மூணு, பூண்டு வந்து ஒரு பத்து பல் வந்து இடித்து வச்சுருக்கேன். நீங்கள் இப்போ உரலில் இடிக்க முடியலன்னா ஒரு பல்சு விட்டுக்கோங்க. அடுப்பு ஆன் பண்ணியிருக்கேன். குக்கர் மட்டும் போதும், வேறு பாத்திரம் எதுவும் தேவையில்லை. இதுக்கு அதிகமான பாத்திரம் சேராது, குக்கர்லேயே முடிஞ்சிடும் இந்த மசாலா பூரி மசாலா. குக்கிங் ஆயில் வந்து ஒரு மூணு டீஸ்பூன் விட்டுருக்கேன். அதில் வந்து உளுத்தம்பருப்பு கடுகு ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கேன். பத்து பல் அளவுக்கு இடித்து அந்த பூண்டை வந்து சேர்த்துருக்கேன். வெங்காயம் நீல வாக்கில் வந்து கட் பண்ணி அதையும் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து நல்லா வதக்கி விட்டுக்கின்னு, ரொம்ப வதக்கணுன்னு அவசியம் இல்லை, ஓரளவுக்கு கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதும். ஏன்னா குக்கர்லேயே தான் வேக வைக்க போகிறோம். இது அதிகமான பாத்திரங்களும் சேராது, குக்கர்லேயே எல்லாம் முடிஞ்சிடும். உருளைக்கிழங்கு ஃபஸ்ட்டு வேக வச்சுட்டு அடுத்தது நம்ம வேறு பாத்திரத்தில் தாளிப்புலாம் கொடுப்போம். அப்படி இல்லாமல் குக்கர்லேயே இப்போ வேக வைக்க போகிறேன். இப்போ ரெடிமேடாக வந்து பூரி மசாலா வந்து ரெடி ஆகிடும். டேஸ்ட்டும் வந்து அருமையாக இருக்கும். இப்போ கருவேப்பிலை, தக்காளி இதெல்லாம் சேர்த்துட்டு வதக்கி விட்டுட்டு அப்புறம் உருளைக்கிழங்கையும் சேர்த்துருவோம். மூணு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். உங்களுக்கு எத்தனை பேர் இருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி வெங்காயம், தக்காளி, உருளைக்கிழங்கெல்லாம் சேர்த்துக்கங்க. இன்றைக்கி பூரி சுட்டு இந்த மசாலா வந்து செய்துட்டேன். அட்டகாசமாக இருந்துச்சு. இந்த உருளைக்கிழங்கு வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க, பெருசாக வந்து கட் பண்ணிக்காதீங்க. இப்போ எல்லாத்தையும் வந்து ஒன்று சேர்ந்த மாதிரி எல்லாத்தையும் வந்து கிளறி விடணும். கிளறி விட்டுட்டு உப்பு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும். இதுக்குள்ளே மசாலா வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், அவ்வளோதான் இதுக்குள்ளே மசாலா. இதே மாதிரி செய்து பாருங்கள். அதிகமான சாமானும் சேராது, ஒரே பாத்திரத்தில் வேலை முடிஞ்சிடும், குயிக்காகவும் முடிஞ்சிடும். குக்கராக இருக்கிறதுனால ரெண்டே விசிலில் குயிக்காக முடிஞ்சிடும். மிளகாய்த்தூளும் மஞ்சத்தூளும் போட்டுப்போம். ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. எந்த அளவுக்கு நீங்கள் காரம் தேவையோ அந்த அளவுக்கு காரம் சேர்த்துங்க. ரொம்ப மசாலா பூரி மசாலாவுக்கு அதிகமான காரம் வந்து தேவையில்லை. ஓரளவுக்கு வந்து ஒரு டீஸ்பூன் அரை டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் கிளறி விட்டுட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். இதுக்கு வந்து ஒன்றரை கப் அளவுக்கு இல்லை அல்லது ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அந்த உருளைக்கிழங்கு, வெங்காயம், தக்காளிலாம் வந்து வேகிற அளவுக்கு வதக்கி விட்டுட்டோம். பாதி எல்லாம் வெந்து வந்துடும். உருளைக்கிழங்கு வேகிறது தான் இது. ரெண்டு விசில் விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணுங்கள். உங்களுக்கு மூணு விசில் விட்டாலும் மூணு விசில் விட்டுக்கோங்க. நான் ரெண்டே விசிலில் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ மூடி போட்டு மூடிடுவோம். இது வந்து குயிக்காகவும் ரெடி ஆகிடும். சீக்கிரம் ஒரு பக்கம் பூரி நம்ம செய்துக்கிட்டு இருந்தால் ஒரு பக்கம் குக்கரில் வந்து இந்த பூரி மசாலா செய்திடலாம். சீக்கிரம் வந்து குயிக்காக ரெடி ஆகிடும். ஒரு ஆஃபீஸ் கிளம்புனாலோ ஒரு ஸ்கூலுக்கு வந்து பசங்களுக்கு வந்து பூரி கொடுக்கணுன்னாக்கா இதே மாதிரி செய்திடலாம். குயிக்கான முறையில் வேலை பார்க்கணுன்னா செய்திடலாம். ஆனால் எல்லா நேரமும் இதே மாதிரியே செய்திடலாம், அதிக பாத்திரங்கள் சேராது. இதை வந்து நல்லா விசில்லாம் போனவுடனே, ப்ரெஷர் போனவுடனே ஒரு கொதி விட்டு நம்ம மசிக்கிறது இருக்கு இல்லையா, நீங்கள் க அப்படி இல்லைன்னா நீங்கள் கரண்டிலேயே வந்து குழி கரண்டிலேயே மசிச்சு விட்டுக்கலாம். இது வந்து குக்கரில் வெந்தது தான். நம்ம வந்து கரண்டிலேயே மசிச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா மசிக்கிறது இருந்தால் அது மாதிரி மசிச்சு விட்டுக்கோங்க. அவ்வளோதான். ஒன்றும் பாதியாக மசிச்சு விட்டுங்க. இந்த அளவுக்கு நான் நல்லாவே மசிச்சு விட்டுக்கிட்டேன். இந்த அளவுக்கு இருக்கும் பூரி மசாலா அருமையாக ரெடி ஆகிட்டாங்க. நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு கொதி விட்டு, ஏற்கனவே எல்லாம் வெந்தது தான், ஒரு கொதி விட்டு மல்லித்தழை வந்து லாஸ்ட்டாக வந்து போட்டு அடுப்பை ஆஃப் பண்ண வேண்டியது தான். சூப்பரான பூரி மசாலா ரெடி ஆகிடுச்சி. என்னோடய எஃப்எம் சமையலுக்கு அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு. மல்லித்தழையை போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணின்னு இன்றைக்கி வந்து பூரியும் மசாலாவும் தான் குயிக்காக ரெடி ஆகிடுச்சி. அதிக பாத்திரங்கள்லாம் இல்லை பாருங்கள். ஒரே பாத்திரம், அதுவும் குக்கரு. அது வந்து அதை விட வேகம். அந்த குக்கர் வந்து குயிக்காகவும் வந்து சீக்கிரம் ரெடி ஆகிடும். அடுத்த சூப்பரான ரெசிபியுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை விடைபெற்று மீண்டும் சந்திப்போம். Thank you for வாட்சிங். Bye bye.